ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், இது eleventh gear Tamil motor channel. நான் உங்கள் சிவா. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம மோட்டார் தொடர்புடைய வீடியோ இல்லை என்றாலும் work shop, two wheeler garage, car garage, நம்ம இப்போ அன்றாடம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பவர்டு எக்யூப்மெண்ட்ஸ் ஆயிடுச்சு. ஒரு டூ வீலர் கேரேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஆங்கிள் கிரைண்டர் மிஷின்லேருந்து, ட்ரில்லிங் மிஷின்லேருந்து, வெல்டிங் மிஷின்லேருந்து, water wash machine, air compressor, இன்னும் power gun, bolt nut tight பண்ணுறதுக்கான பவர் கன் எல்லாமே வந்து எலக்ட்ரிக்கல் அசசரிஸ் யூஸ் பண்ணுறோம். இப்போ சமீப காலங்களாக ஒரு இரண்டு அல்லது மூன்று வருடங்களாக பார்த்தீங்கன்னா நிறையா நமது நண்பர்கள் சர்க்கிள்லேருந்து இது power wrench, torque wrench shock அடிச்சிருச்சு, வாட்டர் வாஷ் மோட்டார் ஷாக் அடிச்சிருச்சு, ஏர் பிடிக்கும் போது ஏர் கம்ப்ரஸரை க்ளீன் பண்ணும்போது ஏர் கம்ப்ரஸர் ஷாக் அடிச்சிருச்சு, இப்படின்லாம் நிறைய பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு. இதை அவாய்ட் பண்றதுக்கு நம்ம வீடு இப்போ வந்து கட்டிக்கிட்டு இருக்கோம். ஒரு எர்த் அமைப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து வீட்டிற்கும் ஒர்க் ஷாப்புக்கும் சேர்ந்த மாதிரியான ஒரு எர்த்திங் அமைப்பு. இந்த எர்த்தை நீங்க ஒர்க் ஷாப்புக்கும் போட்டுக்கலாம், வீட்டுக்கும் போட்டுக்கலாம். எர்த்தில் பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் எர்த், இண்டஸ்ட்ரியல் எர்த் அப்படின்லாம் நிறைய வகைகள் இருக்கு. அதே போல எர்த் அமைப்பதற்கு நிறைய கெமிக்கல் காம்பவுண்ட்ஸ் நிறைய வந்திருக்கு, அதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணாங்க. ஆனாலும் நம்ம ட்ரெடிஷ்னலா செய்யக்கூடிய எர்த்திங் மெத்தடை ஒழுங்கா பண்ணாலே அற்புதமா இருக்கும், எலக்ட்ரிக்கல் ஷாக் வராது அப்படிங்கிறது என்னுடைய ப்ராக்டிக்கல். நான் எப்படி வந்து ஆட்டோமொபைல்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கேனோ அதே மாதிரி இருபத்தஞ்சு வருடங்களாக எலக்ட்ரிக்கல் லைன்லையும் டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். அதனால எலக்ட்ரிக்கல்ல நமக்கு அனுபவம் உண்டு. அந்த அனுபவத்தை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு அல்லது எட்டு பார்ட்டாக போகும். ஏறக்குறைய ஒரு இருபத்தைந்து நிமிடங்கள் வரும். கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க. குறிப்பா புதியதாக வீடு கட்டிட்டு இருக்கவங்க, புதியதாக ஒரு work shop வந்து ஃபவுண்ட் பண்ணிட்டு இருக்கவங்க இந்த வீடியோ பாருங்க. கண்டிப்பா எலக்ட்ரிக்கல் ஷாக் தவிர்க்கலாம். என்ன காரணம் அப்படின்னா நிறைய எலக்ட்ரீஷியன் நண்பர்கள் வேலை கத்துக்கிட்டு வராங்க. இந்த எர்த் அடிக்கிறது ஏதோ கடமைக்கு என்ன பண்றாங்க, ஒரு இர- இரண்டு அடி அல்லது மூன்று அடிக்கு ஒரு பைப்பை வாங்கி பூமியில அப்படியே அடிச்சு எர்த்திங்னு கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஆனால் அந்த மாதிரி கொடுக்கும் பொழுது பாத்தீங்கன்னா நம்மளும் என்ன யோசிக்கிறோம், அந்த எலக்ட்ரீஷியன் நண்பர் வந்து சரியா வேலை பார்த்துருக்காரு நினைச்சு சாதனங்கள், மின் சாதனங்கள், கம்ப்ரஸர் ஆகட்டும், வாட்டர் வாஷ் மோட்டர் ஆகட்டும், எதையோ யூஸ் பண்றோம். அப்படி இருக்கும்பொழுது தவிர்க்க முடியாம அதுல இருந்து ஷார்ட் சர்க்கியூட் ஆகி ஷாக் வரும்பொழுது அது வந்து ஒரு உயிரிழப்பை, பாதிப்பை ஏற்படுத்துது. அதெல்லாம் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக அந்த வீடியோ கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க, பாருங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு எர்த்திங்னா இப்படிதான் இருக்கணும்னு இந்த வீடியோ முடிச்சோட்டு நீங்க சொல்லுவீங்க. தொடர்ந்து பார்க்கலாம். சாப்டர் சாப்டரா போகும். எந்த சாப்டர் யாருக்கு வேணுமோ அதை செலக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். உள்ள போகலாம், வீடியோ உள்ள.
வீடியோ ஹெட்டிங் எந்தெந்த தலைப்பு எந்தெந்த நிமிஷத்துக்கு ஆரம்பிக்குதுங்கிறத வந்து ப்ளே பண்ணுறேன். நீங்கள் தேவைன்னா அந்த நிமிடங்களை வந்து கணக்கு பண்ணி கூட பார்த்துக்கலாம். தொடர்ந்து பார்ப்போம்.
எலக்ட்ரிக் ஷாக் அவாய்ட் பண்ணுறதுக்கு இஎல்சிபின்னு சொல்லக்கூடிய எர்த் லீக்கேஜ் சர்க்கியூட் பிரேக்கர் மற்றும் ஆர்சிசிபின்னு சொல்லக்கூடிய சர்க்கியூட் பிரேக்கர்லாம் வந்திருக்கு. இருந்தாலும் ஒரிஜினல் எர்த் நல்லா இருந்தால்தான் இந்த எக்யூப்மெண்ட்ஸ் கூட நல்லபடியாக வேலை செய்யும். அதனால் கரெக்டாக வந்து எர்த்தை வந்து ப்ராப்பராக அமைச்சிக்கிறது நல்லது.
இப்போ சமீப காலமாக கடந்த ஒரு ஒரு வருடங்கள் இரண்டு வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா வாட்டர் வாஷ் மோட்டார் ஷாக் அடிச்சிருச்சு, ட்ரில்லிங் மிஷின் ஷாக் அடிச்சிருச்சு, கட்டிங் மிஷின் ஷாக் அடிச்சு அப்படின்னு நிறையா நியூஸ் வருது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரில்லிங் மிஷின் வந்து பாடியில் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பிளாஸ்டிக்கில் போட்டிருக்காங்க, ஒரு பாதி பார்த்தீங்கன்னா மெட்டலில் இருக்குது. அதே மாதிரி ஆங்கிள் கிரைண்டர் மிஷினில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் மெட்டல், ஒரு சில பாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மெட்டலில் இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஷாக், எலக்ட்ரிக்கல் ஷாக் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை, தீராத பிரச்சனையாகவே இருக்குது. எர்த்திங் ப்ராப்பராக இருந்துச்சு அப்படின்னா இந்த ஷாக் அடிக்கக்கூடிய பிரச்சனையை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ ரொம்ப டீட்டெயில்டாக போகும். பாருங்கள், முதல்ல எர்த் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்குவோம். எர்த் அப்படிங்கிறது ஒரு எலக்ட்ரிக்கல் அசசரி. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம இதை எடுத்துக்கிறோம், ட்ரில்லிங் மிஷின் எடுத்துக்கிறோம். இந்த ட்ரில்லிங் மிஷினில் பார்த்தீங்கன்னா இரண்டு லைன் வரும் வழக்கமாக. ஒரு பேஸ் ஒயர், நியூட்ரல் ஒயர் இருக்கும் அதுக்குள்ளே. அதை கொண்டு நம்ம காயில் கொடுத்துருவோம், காயில் சுற்றும். அப்போ இந்த பேஸ் ஒயர்லேருந்து ஏதாவது லீக்கேஜஸ் இருந்து இந்த பாடியில் பட்டுச்சு அப்படின்னா அது வந்து நம்மளை ஷாக் அடிக்கும். அப்போ இந்த பாடியில் படக்கூடிய கரண்ட், அந்த கரண்ட் லீக்கேஜ் இன்னொரு ஒயர் வழியாக செப்பரேட் ஆகி பூமிக்கு செலுத்தப்படுறது தான் எர்த். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கட்டிங் மிஷின்லலாம் இரண்டு ஒயர் தான் வரும். ஆனால் என்னுடைய மிஷின் எல்லாத்துலேயுமே வந்து த்ரீ பின் சாக்கெட் மாற்றிடுவேன் நான் வாங்கினோட்டே. இப்போ பேஸ் நியூட்ரல் வந்துடுது. இப்போ பேஸ் நியூட்ரல்லேருந்து லீக்கேஜ் இந்த பாடியில் வந்துடுச்சு அப்படின்னா இந்த டெர்மினல் வழியாக இந்த பாடியில் வரக்கூடிய கரண்ட் இந்த டெர்மினல் வழியாக சாக்கெட்டுக்கு வரும், எலக்ட்ரிக்கல் சாக்கெட்டுக்கு வரும். இப்போ நம்ம சாக்கெட்டும் காட்டுறோம். இது வந்து ஒரு சிக்ஸ் ஆம்பியர் சாக்கெட். இப்போ வந்து பேஸ் நியூட்ரல்னு வச்சுக்கிறோம், பேஸ் நியூட்ரல் இது வந்து எடுத்து கொடுத்துட்றோம். அப்போ இந்த பின்னில் வரக்கூடிய லீக்கேஜ் கரண்ட் இந்த பின் வழியாக சென்று இதுலேருந்து அந்த போகக்கூடிய ஒயரை எங்கே இணைச்சிருப்பாங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய பைப் வழியாக மீட்டர் பாக்ஸில் இருக்கக்கூடிய அந்த கனெக்டருக்கு வரும். கனெக்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா எர்த் பீட்டுக்கு போயிடும். நான் சொன்னேன் என்னுடைய மிஷின் எல்லாமே த்ரீ பின்னில் இருக்கும்னு. இப்போ நம்ம ட்ரில்லிங் அங்கே போட்டிருக்கோம், அதனுடைய ஒயர் தான் அது. இது பார்த்தீங்கன்னா இதுவும் த்ரீ பின், இதையும் நம்ம எர்த் அடிச்சிருக்கோம். இதே போல் வெல்டிங் மிஷின், எல்லா மிஷினுக்கு மிஷினரிஸ் எல்லாத்துக்குமே வந்து மெட்டல் பாடி எதெல்லாம் இருக்கோ அந்த மாதிரியான மிஷினரிஸ் எல்லாத்துக்குமே வந்து எர்த்தை வந்து மெட்டலில் கனெக்ட் பண்ணணும். இது இல்லாமல்
வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கிரைண்டர், இந்த கிரைண்டரில் கூட பார்த்தீங்கன்னா மூணு பின் தான் போட்டிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுது. அப்போ இந்த மூணாவது பின் வந்து பாடியில் எங்கேயோ வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அதே போல் வாட்டர் மோட்டர், ஆனால் இந்த மோட்டார் வந்து அன்சேஃப் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு ஒயர் தான் வருது. இப்போ வந்து இதை எர்த் பண்ணலை. ஆனால் இதற்கு அடித்த எர்த்து பார்த்தீங்கன்னா எர்த்து பைப்பு தனியாக துண்டா அங்கே நிற்கிது. இந்த எர்த்து பைப்லேருந்து இதுக்கு வந்து லைன் கொடுக்கணும், கொடுக்காம விட்டுருக்காங்க. அப்போ வந்து தண்ணியில் ஷாக் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எர்த்து கொடுக்கணும், இதனுடைய பாடியில் வந்து அந்த எர்த்தை அடிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு, இது போல் மெட்டல் மெட்டல் பாடி வரக்கூடிய எல்லா அசசரிஸ், எல்லா அப்ளையன்சஸுக்கும் இந்த எர்த்து கொடுக்கணும். அடுத்தது வந்து நம்ம எர்த்து குழி எப்படி இது பண்ணுறது, எர்த்து பைப்பு எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது ஒரு எர்த்து பைப்பு, ஒரு மூணு அடி எடுத்திருக்கேன். மினிமம் மூணு அடியிலேருந்து ஆறு அடி பத்து அடி வரைக்கும் கூட அடிக்கலாம். இது வந்து ஜிஐ பைப், கலாய் பைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு கொஞ்சம் எக்கனாமி கொஞ்சம் ஃபண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் காப்பரில் கூட அடிக்கலாம். இது வந்து ஒரு டொமஸ்டிக், நல்ல ஸ்ட்ராங்கான டொமஸ்டிக் ஒரு work shop க்கான எர்த்தை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இது நான் மூணு அடி எடுத்திருக்கேன். மூணு அடி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா மேலே இரண்டு ஹோல்ஸ் போட்டிருக்கேன். ஒரு கலாய் பைப் அடித்தாலே போதும். ஆனால் நம்ம ஃப்யூச்சரில் வந்து பர்மிஷன் வாங்கிட்டு ஒரு வெல்டிங் மிஷின் போடலாம் அப்படிங்கிற யோசனை இருக்கிறதுனால இதுக்கு சப்போர்ட்டாக ஒரு அலுமினிய பைப், ஒரு ஃபைவ் எயிட் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அரை இன்ச்சு கால் இன்ச்சு எது கிடைச்சாலும் போட்டுக்கலாம். இப்போ நான் இதை இதில் என்ன பண்ண போகிறேன், அடாப்ட் பண்ண போகிறேன். அடாப்ட் பண்ணி மேலே ஒரு போல்டு போட்டுற போகிறேன். இந்த போல்டு நட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் போல்டு போடணும், அப்படி இல்லைன்னா ஜிஐன்னு சொல்லக்கூடிய கலாய் போல்டு போடணும். அப்போ தான் துரு பிடிக்காது. இப்போ நான் இதை வந்து ஒரு சப்போர்ட்டுக்கு போட போகிறேன். நீங்கள் வந்து தேவையில்லை அப்படின்னா இதை சப்போர்ட்டுக்கு போட்டால் எர்த்திங் வந்து நல்லா கிடைக்கும். அலுமினியம்ங்கிறதுனால ரொம்ப ப்ராப்பராக கிடைக்கும். உங்களுக்கு இது தேவையில்லை அப்படின்னா நீங்கள் இதை எடுத்துடலாம். நீங்கள் ஜிஐ பைப்புன்னு சொல்லக்கூடிய கலாய் பைப்பு மட்டும் போட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா போல்ட் நட்டு எல்லாமே ஸ்டீல் போல்டு போடணும், அப்படி இல்லைன்னா கலாய் ஜிஐ போல்டு தான் போடணும். இப்போ நம்ம அடுத்து எர்த்து பிட்டு எர்த்து பிட்டு போட்டிருக்கோம். ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா டேப் வச்சு அளந்து காட்டலாமா? ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா முப்பது இன்ச்சுக்கு போட்டிருக்கோம். இருபத்தி ஒம்பது முப்பது இன்ச்சுக்கு டெப்த்து போட்டிருக்கோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பைப்பு உள்ள ஒரு அரை அடி போகிற மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுது. இப்போ நமக்கு முப்பத்தி எட்டு இன்ச்சுக்கு வந்துருச்சு. முப்பத்தி எட்டு இன்ச்சு முப்பத்தேழு இன்ச்சுக்கு வந்துருச்சு. அப்போ நம்ம உள்ள பைப்பை சொருக போகிறோம். ஒரு நாலு இன்ச்சு உள்ள எம்டியாக பைப்பை சொருகிற போகிறோம். ஸோ அப்போ ரெண்டே முக்கால் அடிக்கு வந்து இந்த பிட்டில் வந்து உள்ளே போயிடும். இது வந்து எர்த்து பிட் அமைக்கிறதுக்கான இது. இதனுடைய நீள அகலம் ஒன்றுக்கு ஒன்று போட்டுக்கலாம். நான் ஒன்றுக்கு முக்கால் போட்டிருக்கேன். ஒன்றுக்கு ஒன்று தான் ட்ரை பண்ணேன். ஒன்றுக்கு முக்கால் வந்திருக்கு நமக்கு. பைப்புன்னு சொல்லக்கூடிய பைப் இதில் வந்து உள்ள டஸ்ட்டு போகக்கூடாது, அதே மாதிரி பாட்டத்துலேருந்து மண் ஏறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ரெண்டு பிவிசி டம்மி, வாங்கியிருக்கோம். இதை பாட்டத்தில் ஒன்று போட்டுற போகிறோம், அதே மாதிரி டாப்பில் ஒன்று போட்டுற போகிறோம். போட்டுட்டு அடுத்தது என்னென்ன பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கறி, சாக்கோல் கறி இருக்குது. அடுத்தது உப்பு வாங்கியிருக்கோம். உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை அஞ்சு கிலோ இருக்குது. மணல், மணல் தான் போடணும், தண்ணி ஊற்றணும். இது மாதிரி களிமண் போடக்கூடாது. இது வந்து இதுலேருந்து எடுத்த மண். நம்ம வந்து மணல் தான் யூஸ் பண்ணணும். ஒரு லேயர் நம்ம போட்டு காட்டுவோம். அடுத்து வந்து இதை எர்த்து அடிச்சுட்டு இந்த எர்த்தில் வந்து எர்த்து எப்படி ப்ராப்பராக வேலை செய்யுதுங்கிறது வரைக்கும் நம்ம செக் பண்ணி காட்ட போகிறோம். தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நம்ம எர்த்து பைப்பு ரெடி பண்ணியிருக்கோம், தெரியுது. ஒரு டைட்டான டம்மி சூடு காட்டி தான் அமைக்கிருக்கேன். அதே மாதிரி பாட்டத்துலேயும் சூடு காட்டி தான் அமைக்கிருக்கேன். இந்த அலுமினியம் பைப் ஃபைவ் எயித்து ஒரு ஒன் எம்எம் திக்னஸ் தான் அது. ஆக்ஸா பிளேடு போட்டு அறுத்தாச்சு. இங்கே நல்லா டைட்டாக வாஷர் போட்டு நட்டு போட்டு டைட் பண்ணிட்டேன். இது ஒரு அடிஷ்னல் கண்டக்டிவிட்டி தான், ஒரு நல்ல கண்டக்டிவிட்டி கொடுக்கும். அதற்காக தான் கொடுத்துருக்கோம். ஜிஐ பைப்பே போதும், நம்ம கொஞ்சம் அடிஷ்னலாக போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ள பிட்டில் நம்ம இந்த பைப்பு மட்டும் ஒரு அரை அடி இறங்குற மாதிரி ஒரு சின்னதாக குழி போட்டிருக்கோம். அந்த இடத்துல தெரியும்னு நினைக்க ஆ அந்த தெரியுது. இப்போ அதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை அப்படியே இன்சர்ட் பண்ணிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்சர்ட் பண்ணிட போகிறோம். டம்மி உடையாத அளவுக்கு தட்டி நிறுத்திருக்கோம். இந்த பைப்பு பார்த்தீங்கன்னா எம்டியாக தான் நிற்கிது. இது நம்ம கீழே கட்டெல்லாம் இல்லை. இது ஒரு அடிஷ்னல் சேஃப்டி, அவ்வளோதான். இப்போ நம்ம எர்த்து பைப்பு லாக் பண்ணிட்டோம். வழக்கமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடிக்கு ஒரு பைப்பை எடுத்துட்டு பூமியில் அப்படியே அடிச்சிருவாங்க. அது ஒரு போதுமான எர்த்து கொடுக்காது. அதுதான் நம்ம நிறைய பேப்பர்லலாம் நியூஸ் படிக்கிறோம். ஃப்ரிட்ஜு சாக்கடிச்சது, ஏசி சாக்கடிச்சது, ட்ரில்லிங் மிஷின் சாக்கடிச்சது, வாட்டர் வாஷ் மிஷின் சாக்கடிச்சதுன்னு நம்ம நிறைய பேப்பரில் படிக்கிறதுக்கான காரணம் எர்த்திங் சரியில்லாத தான். மினிமம் மூணு அடி வேணும். அதுக்கு வாய்ப்பு இருந்ததுனால் ஆறு அடி ஏழு அடி கூட அடிக்கலாம். அடுத்து நம்ம ஃபில் பண்ணிட்டோம். அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஒரு இன்ச்சுக்கு முதல்ல கறி ஃபில் பண்ணுறோம். ஒரு மூன்று அல்லது அஞ்சு கிலோ வரைக்கும் தேவைப்படும் இப்போ நம்ம கணக்குக்கு. ஃபஸ்ட்டு லேயர் வந்து கறி போட்டுடுறோம். பரவலாக போடுங்க, ஒரே இடமா போடாதீங்க. கறியை நம்ம உடைச்சி தூள் பண்ணியிருக்கோம். அடுப்பு கறி தான். கறியை உடைச்சி தூள் பண்ணியிருக்கோம். ஒரு அரை இன்ச்சு அல்லது முக்கால் இன்ச்சுக்கு ஒரு லேயர் போடுறோம் ஃபஸ்ட்டு.
பரவலாக இப்போ போட்டாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே அளவுக்கு உப்பு, நம்ம சாப்பாட்டு உப்பு தான், கல் உப்பு. இந்த உப்பு கறியெல்லாம் என்ன பண்ணோம்னா ஈரத்தை தக்க வச்சுக்கும். இதையும் பரவலாக அப்படியே போட்டுடுறோம். ஒரு லேயர் மட்டும் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். பரவலாக போட்டாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுது, உப்பு தெரியுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு லேயருக்கான மணல் தான் எடுத்திருக்கேன். இந்த மணல் பார்த்தீங்கன்னா ஒரு லேயருக்கான மணல் தான் எடுத்திருக்கோம். மணல் போட்டாச்சு. சமப்படுத்திக்கிறோம் உள்ள. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லேயர் கறி போட்டிருக்கோம். அடுத்து வந்து ஒரு ரெண்டு பாக்கெட் உப்பு கொட்டியிருக்கோம். அடுத்து ஒரு ஒன்றரை கிலோ அல்லது ரெண்டு கிலோவுக்கு மணல் போட்டிருக்கோம். ஒரு ரெண்டரை இன்ச்சு வந்து மேலே வந்திருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றணும். ஒவ்வொரு லேயருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை பக்கெட் முக்கால் பக்கெட் தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான பைப் அல்லது ஒரு கொம்பு வச்சு இதை வந்து நல்லா ஸ்டாக் பண்ணணும். தண்ணி ஊற்றுறதை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியுது, இப்போது இது மண் போட்ட புழுதி எல்லாம் போயிடுச்சு, மணல் தெரியுது உங்களுக்கு. தண்ணி போட்டுட்டு இப்போ ஒரு இரண்டு மக்கு இரண்டு லிட்டர் அல்லது மூன்று லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்ற ஊற்ற அது குடிச்சிக்கிட்டே இருக்கும். எர்த்தை ரெடி பண்ணி வீடு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதும் சரி, உங்களுக்கு ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணும்போதும் சரி, ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் ரெண்டு பக்கெட் ரெண்டு மக்கு ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றி விட்டிங்கன்னா எர்த்து வந்து ரொம்ப ப்ராப்பராகவே வேலை செய்யும். இப்போ நம்ம இதை என்ன பண்ணணும்னா செட் பண்ணணும். கரெக்டாக ஒரு கொம்பு போட்டு லாக் பண்ணி செட் பண்ணணும். இந்த உப்பு கறி ரெண்டுமே தண்ணியை நல்லா வாங்கி வச்சுக்கும். இப்போ நம்ம அந்த எர்த்து பைப் அடிச்சிருக்கோம். இப்போ நம்ம ஃபுல்லாக அடுத்தடுத்த லேயர் போட போகிறோம். ஒரு லேயர் போட்டு காட்டிட்டோம் உங்களுக்கு. இதே மாதிரி ஃபுல்லாக அந்த லேயர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கொண்டு வரணும். கொண்டுட்டு நீங்கள் மேலே வந்து செங்கல் சிமெண்ட் கூட வச்சு கட்டிக்கலாம், தண்ணி உள்ளே போகிற மாதிரி. அதே மாதிரி இந்த டம்மி போட்டிருக்கிறதெல்லாம் வந்து நான் என்னுடைய சேஃப்டிக்கு போட்டிருக்கேன். டம்மியெல்லாம் போட்டோம்னா உள்ளே டஸ்ட்டு போகாது, குப்பை இறங்காது, ஊரில் இருக்க மொத்த தூசியும் விழாது, அதுக்காக போட்டிருக்கோம்.
இப்போ நம்ம இதெல்லாத்தையும் ஃபில் பண்ண போகிறோம். அடுத்து அடுத்து ஒரு லேயர் கறி, சால்ட்டு, மணல் இப்படியே போட்டு இதை ஃபில் பண்ண போகிறோம். ஃபில் பண்ணி இப்போ நம்ம செட்டிலாக விட்டுருவோம். செட்டிலாக விட்டதுக்கு அப்புறமாக அடுத்ததாக நம்ம இதில் வந்து லைட் எப்படி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் க்யூர் ஆகணும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் க்யூர் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து எர்த்து எப்படி கிடைக்குது, இதை வந்து மீட்டர் போர்டில் நம்ம எங்கே கனெக்ஷன் கொடுக்கணும், மீட்டர் போர்ட்லேருந்து பச்சை கலர் ஒயரில் உள்ளே எப்படி போகுது எல்லாத்தையும் பார்க்கலாம். அஞ்சு லேயருக்கு கறி, உப்பு, மணல் எல்லாமே இந்த பிட்டில் சேர்த்தாச்சு. அனுபவத்தில் சொல்கிறேன், நம்ம நிறையா வாட்டர் சர்வீஸ் எர்த்திங் பண்ணி கொடுத்துருக்கோம், வீடுகளுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். எம் சாண்டு இது மாதிரி வண்டல் மண் போடுறது அவ்வளோ அட்வைசபிள் இல்லை. ஒரு ஆற்று மணல் கிடைச்சதுன்னா போட்டுக்கிறது எஃபெக்டாகவே வேலை செய்யும். இப்போ நம்ம அதில் ஒரு அஞ்சு லேயர் ஆறு லேயர் போட்டிருக்கோம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டல் மண் போடுறதோ இல்லை மணல் இருந்தாலோ இல்லை உங்களுக்கு இன்னமும் கறி உப்பு கிடைத்தால் போடலாம். எனக்கு போதுமான அளவு இருக்குது. அஞ்சு கிலோ உப்பு போட்டாச்சு, ஒரு மூன்றரை கிலோ பக்கம் கறி போட்டிருக்கேன், போதுமான அளவு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு நாலு இன்ச்சு அல்லது ஆறு இன்ச்சுக்கு மணல் போட்டுட்டு மேலே நம்ம கல் வச்சு கட்டிட்டு தண்ணி ஊற்றுற மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இப்போவே ஆட்டம் இல்லை, இன்னும் இப்போ நைட்டு தண்ணி ஊற்றிருக்கோம், நைட்டு ஃபுல்லாக செட் ஆச்சு. இப்போ தண்ணி ஊற்றிருக்கோம், நைட்டு ஃபுல்லாக செட் ஆகிடுச்சு அப்படின்னா நாளைக்கு இது ரொம்ப ப்ராப்பராக ஆகிடும். அடுத்து இந்த எர்த் பைப்லேருந்து ஒயர் எடுத்து போயிட்டு மீட்டரில் இருக்கக்கூடிய எர்த்லிங்னு சொல்லக்கூடிய கனெக்டரில் கொடுத்து இதை எப்படி நம்ம உள்ளே எடுத்து போகிறோம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுது, நம்ம சொன்னபடி லேயர் லேயராக வந்து கறி, உப்பு, மணல் போட்டு ஒரு ஆல்மோஸ்ட் கொண்டுட்டோம். இப்போ எனக்கு செவுத்து மட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அரை அடியில் இருக்குது. செங்கல் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா நீள வாக்கில் வச்சு இப்போ நம்ம உள்ள தண்ணி போகிற அளவுக்கு இப்போ நான் அதை எப்படியே என்ன பண்ண போகிறேன், அடுத்து வந்து சிமெண்ட் வச்சு இதில் பூசிடுவோம். பூசிட்டோம்னா இந்த தர மட்டத்துக்கு வந்துடும். வந்துடுச்சுன்னா இல்லை நம்ம சென்டரில் தண்ணி ஊற்றினோம்னா தண்ணி இறங்கணும், அந்த அளவுக்கு நம்ம அதை மெயின்டைன் பண்ணிக்கணும். அவ்வளோதான், இந்த எர்த்திங் ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதை வந்து சிமெண்ட் போட்டு லாக் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து மூடிக்கிறதோ இல்லை இந்த இடத்துல நம்ம ஒரு சேஃப்டி பண்ணிக்கிறதோ பண்ணிக்கலாம். இதில் இருந்தால் லைன் எடுக்க போகிறோம். இப்போ தான் நம்ம முடிச்சுக்கோம் அப்படிங்கிறதுனால இதனுடைய அடுத்த பாகம் அடுத்த பாகம்னா இதில் என்ன பண்ண போகிறோம், எர்த்து எப்படி கிடைக்குது. எர்த்து எப்படி கிடைக்குதுன்னா ஒன்றுமே இல்லை, நம்ம மீட்டர் லைன்லேருந்தோ உள்ளே இருக்கக்கூடிய பாயிண்ட்லேருந்தோ பேஸ் மட்டும் எடுத்து வருவோம், மெயின் லைன் மட்டும் எடுத்து வருவோம். மெயின் லைன் வந்து பல்பில் கொடுத்துருவோம், நியூட்ரல் லைன் வந்து எர்த்தில் கொடுப்போம். அது வந்து டெஸ்டிங் பர்பஸ் மட்டும்தான், அது வந்து எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணலாமே ஒழிய நீங்கள் வந்து எர்த்தில் நியூட்ரல் கொடுக்கக்கூடாது. நம்ம டெஸ்ட் பண்ணி காட்டுறதுக்காக மட்டும்தான் இந்த ஒர்க்கை பண்ணுறோம். தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து நம்ம டெஸ்டிங் போக போகிறோம். இதில் வந்து பல்பு வச்சு எர்த்து வந்து நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்குதா, ஒருவேளை எர்த்து கிடைக்கல அப்படின்னா பல்பு எரியாது, டிம்மாக எரியும், அந்த போதுமான பிரைட்னஸ் இருக்காது. ஸோ எர்த்தை செக் பண்ணுறதுக்கெல்லாம் மீட்டர் இருக்குது. நம்ம வந்து லோக்கலில் பார்த்தீங்கன்னா செக் பண்ணக்கூடிய மெத்தட் குண்டு பல்பு வச்சு செக் பண்ணோம்னாலே எர்த்து வந்து ரொம்ப ப்ராப்பராக கிடைக்குதாங்கிறது தெரியும். அதை தான் பார்க்க போகிறோம்.
டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த எர்த்து பைப்ல இருந்து வரக்கூடிய லைன் இதை கொண்டு நம்ம எப்படி வந்து மீட்டர் போர்டில் ஜாயின் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ எர்த்து பைப்லேருந்து பார்த்தீங்கன்னா வயர் உள்ளே போகிறதுக்கு நம்ம கேசிங் பைப் அப்படின்னு சொல்லக்கூடிய டெலிஃபோன் கேபிள் பதிக்கக்கூடிய ஒயர் அரேஞ்சு பைப்பு செவுத்துல லே பண்ணிட்டோம், நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இதில் பார்த்தீங்கன்னா ஒயர் வழக்கமாக ஜிஐ கலாய் ஒயர்னு கலாய் கலாய் கம்பி போடுவாங்க. அப்படியே என்ன பண்ணுவாங்க, பைப்லேருந்து எடுத்து செவுத்துல அடிச்சிருவாங்க. செவுத்துல ஆணி அடிச்சுட்டு அப்படி கொண்டு போவாங்க. அது ஒரு மூணு வருஷம் ரெண்டு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா துருப்பிடிச்சி போகும். நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு அலுமினிய வயர், இது பார்த்தா காப்பர் மாதிரி இருக்கும். இது வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வரக்கூடிய காயில். அந்த ஒயரை என்ன பண்ணியிருக்கோம்னா பிரிச்சிருக்கோம். பிரித்து நம்ம இரட்டையாக போட்டிருக்கோம். இது வந்து ஃபோர் எம்எம் கனம் வரும். ஒரு நல்ல கண்டக்டிவிட்டி, ஒரு அருமையான கண்டக்டிவிட்டி வரும். இது போல் ரெண்டு எண்டுலையும் கிளிப் கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கிளிப்பு உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் ஷாப்லேயே வயர் எண்டு கிளிப்புன்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். அப்படி இல்லை two wheeler garage, two wheeler shop, two wheeler இதில் ஸ்பேர் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா பேட்டரி டெர்மினல் அப்படின்னு கேட்டு இந்த மாதிரி நீங்கள் டெர்மினல் வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு டெர்மினலை வாங்கி லாக் பண்ணிட்டீங்க, கிளிப்பை அழுத்தி லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா லூஸ் கனெக்ஷன் வரதுக்கான வாய்ப்பே இருக்காது. சிம்பிள் விஷயம். ஒரு டெர்மினல் பார்த்தீங்கன்னா எர்த்தில் இப்படி போட்டு டைட் பண்ண போகிறோம். அடுத்த டெர்மினல் பார்த்தீங்கன்னா இங்கே இரண்டு கனெக்டர் காட்டுறோம் மீட்டர் போர்டில். கருப்பு கலரில் காட்டக்கூடியது நியூட்ரல் லிங்க் கனெக்டர். அது வந்து பார்த்தீங்கன்னா அது வழியாக தான் மீட்டர்லேருந்து வரக்கூடிய நியூட்ரல் லைன் அது வழியாக தான் மெயின் பாக்ஸுக்கு போகணும், உள்ளே போகணும். ஆனால் நிறைய பேர் இதை போடுறதில்ல, கண்டிப்பாக அது போடணும். அடுத்ததாக காட்டக்கூடியது earth link connector. Earth link கனெக்டரில் மூணு போல்டு இருக்கும். ஒரு போல்டில் கீழே பைப்லேருந்து வரதை கொடுத்துடணும். இன்னொரு போல்டு வந்து உள்ள வயரிங்க்கு போகிறது. பச்சை கலர் ஒயரில் ஒவ்வொரு சாக்கெட்டுக்கும் போகும். ஒரு சில விஷயங்களில் வந்து ஹெவியாக எடுத்து கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா சம்மந்தப்பட்ட அசசரி, கிரைண்டரோ இல்லது வாஷிங் மிஷினோ சம்மந்தப்பட்ட அசசரிக்கு நேரடியாகவே அந்த எர்த்தை எடுத்து கொடுப்பாங்க. மேலே வரக்கூடியது டவர் போல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன டவர் போல்டுனா இபி சர்வீஸ்லேருந்து வரக்கூடிய ஒயர், அந்த குடை மாதிரி ஒரு கம்பி இருக்கும். அந்த கம்பிக்கு ஒரு ஸ்டே எடுத்து கட்டியிருப்பாங்க. அதை தூக்கி அந்த மேல் போல்டில் கொடுத்துடணும். இதுதான் வந்து எர்த் ஒயர் அமைக்கிறதுக்கான அமைப்பு. இப்போ இந்த ஒயர் என்ன பண்ண போகிறோம், நம்ம அப்படியே இதில் போட்டு மேலே அதனுடைய லாக் போட்டுற போகிறோம். போட்டுட்டு பார்க்கலாம். மேலே கனெக்ட் பண்ணிட்டோம், பார்த்தீங்கன்னா தெரியும். ப்ராப்பராக நல்லா டைட் வைக்கணும். எர்த்து பொறுத்த வரைக்கும் டைட் எந்த அளவு வைக்கிறோமோ அந்த அளவு எர்த்து வந்து ப்ராப்பராக இருக்கும். அதே போல் கீழேயும் பார்த்தீங்கன்னா அதற்கான போல்ட்டை போட்டு ஃபுல் டைட் பண்ணிட்டோம்.
உங்களுக்கு ஒருவேளை இது போல் இந்த அலுமினியம் வயர் அல்லது காப்பர் வயர் கிடைக்கல அப்படின்னா எலக்ட்ரிக்கல்ஸில் கேட்டிங்கன்னா ஃபோர் ஸ்கொயர் எம்எம் ஒயர் அப்படின்னு கேட்டு நீங்கள் அந்த ஃபோர் ஸ்கொயர் எம்எம் ஒயர் பார்த்தீங்கன்னா உள்ள நல்ல காப்பர் தடியாக இருக்கும், ஏறக்குறைய இந்த அளவு இருக்கும். நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம் குவாலிட்டியாக யூஸ் பண்ணணும்னா. இல்லை கலாய் கம்பி போடணும் அப்படின்னா போடலாம். இவ்வளவு தான் வந்து எர்த்து கனெக்ட் பண்ணக்கூடிய விஷயம். அடுத்து நம்ம டெஸ்ட்டுக்கு போகலாம்.
கேசிங் பைப்பு போட்டு நம்ம ஒயர் மேலே கொண்டு போயிருக்கோம். அதே போல் இன்னொரு முக்கிய விஷயம், எக்காரணம் கொண்டும் எர்த்தையும் நியூட்ரல் லிங்க் பிளேட்டையும் கனெக்ட் பண்ணக்கூடாது. நிறையா எலக்ட்ரீஷியன் தோழர்கள் பண்ணுறாங்க, அது மிகப்பெரிய தவறு. அதற்காக தனியாகவே ஒரு வீடியோ போடலாம், தேவைன்னா நம்ம பண்ணுவோம். கண்டிப்பாக எர்த் நியூட்ரல் கனெக்ட் பண்ணக்கூடாது.
மீட்டரில் எப்படி கனெக்ட் பண்ணுறது, அதனுடைய பர்பஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம். எர்த்து வயர் என்ன யூஸ் பண்ணணுங்கிறதையும் பார்த்துட்டோம். அடுத்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்திருக்கோம், டெஸ்டிங். இந்த எர்த்து வந்து ப்ராப்பராக வேலை செய்தா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம அடித்தது அப்படியே தான் இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் சொன்னோம், ஆனால் நம்ம வீடியோ எடுக்கிறது ஒரு இரண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. நல்லா ட்ரையும் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இன்றைக்கோ நேற்றுக்கோ தண்ணியெல்லாம் ஊற்றலை, லாஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ண அன்றைக்கி தண்ணி ஊற்றியதோட சரி. இப்போ எர்த்து வந்து அப்படியே இருக்குது. நம்ம அடிஷ்னலாக இப்போ டெஸ்டிங் என்ன பண்ணியிருக்கோம்னா, ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் எடுத்திருக்கோம், ஒரு எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த எக்ஸ்டென்ஷன் பாக்ஸ் வந்து லைனில் கொடுத்துருக்கோம். லைனில் பார்த்தீங்கன்னா பேஸ் நியூட்ரல் ரெண்டுமே அதுக்கு போகுது. இப்போ நம்ம இதுலேருந்து என்ன பண்ண போகிறோம், பேஸ் மட்டும் எடுத்துக்க போகிறோம். பேஸ் லைன் மட்டும் எடுத்துட்டு நியூட்ரல் லைன் வந்து எர்த்தில் கொடுத்துக்க போகிறோம். இது ஒரு எலக்ட்ரானிக் டெஸ்டர், ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு. இதை வழக்கம் போல் யூஸ் பண்ணக்கூடாது. பார்த்தீங்கன்னா தெரியும், இதை வந்து நம்ம எலக்ட்ரானிக் டெஸ்டர் வந்து இது கண்டினியூட்டிக்கு இதில் வந்து நம்ம வழக்கம் போல் மேலே கை வச்சிடக்கூடாது, பரட்டப்பட்டு கண்டிப்பாக ஷாக் அடிக்கும். இப்போ இதில் லைன் வருது. இது வந்து இப்போ நம்ம அடுத்தது காட்ட போகிறது ரெகுலர் டெஸ்டர். இதில் வந்து தெரியல, அதனால தான் நம்ம அதை யூஸ் பண்ணோம். லைன் வர்றது தெரியுது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இங்கே ஒரு டெஸ்ட் லேம்ப் எடுத்திருக்கேன். டெஸ்ட் லேம்ப் எடுத்து ரெண்டு ஒயர் போட்டிருக்கோம். அதே மாதிரி ஒரு டவுட் வரலாம், என்ன ஒரு அறுபது what test லேம்பில் யூஸ் பண்ணுறது அப்படின்னு. நம்ம வழக்கமாக யூஸ் பண்ணக்கூடிய ஆங்கிள் கிரைண்டர், இது வந்து ஒரு செவன் ஃபிஃப்டி what, இது ஹெவி லோடு. ஹெவி லோடு இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கேன்னா, இரண்டே இரண்டு ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கேன். எலக்ட்ரிக்கல் ஷாக் திரும்பவும் சொல்கிறேன், இந்த மாதிரி நியூட்ரலுக்கு பதிலாக எர்த்து கொடுக்கக்கூடாது. இது ஒன்லி டெஸ்டிங் பர்பஸ், எக்ஸ்பீரியன்ஸான எலக்ட்ரீஷியன் மட்டும்தான் செய்யக்கூடிய ஒர்க்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுது இந்த ஒயர். இதையும் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு ஒயர் பேஸில் கொடுக்க போகிறேன். மோட்டர் ஆன் பண்ணிடுவோம். மோட்ரு ஆன் பண்ணிடுவோம். மோட்ரு ஓடாது, ஸ்டாண்டில் இருக்குது, நம்ம ரெடி பண்ண ஸ்டாண்டு தான். இதை பற்றியும் ஒரு வீடியோ வரும்.
இப்போ நம்ம அதை ஆன் பண்ணிட்டோம், மோட்ரு ஆன் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு டெஸ்ட் லேம்ப் செக் பண்ணிக்கலாம். டெஸ்ட் லேம்ப் வந்து பேஸில் மட்டும் கொடுத்துட்டு இதில் வந்து கரெக்டாக எர்த்து வருதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுவோம். சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிறோம், இந்த ஒயர் கொடுத்துக்கிறோம். நம்ம ரொம்ப நாளாக சர்வீஸில் இருக்கிறதுனால நம்ம அதை கொஞ்சம் தைரியமாக பண்ணுறோம். அவசரமாக செய்தோ இல்லை அனுபவம் இல்லாமல் செய்தோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எலக்ட்ரிக்கல் ஷாக் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக பண்ணணும். எல்லோரும் பண்ணுறாங்களே நம்மளும் பண்ணிடக்கூடாது. கொடுத்துட்றோம். இது இப்போ என் கையில் இருக்கக்கூடியது இதில் சொருகி காட்டுறேன் இப்போ நான் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா பல்பு எரியும், பார்த்தீங்கன்னா எரியும். இப்போ நான் என்ன பண்ணிடுறேன், இந்த ஒயர் எடுக்கிறேன். நியூட்ரலுக்கு பதிலாக அப்படியே பார்த்தீங்கன்னா எர்த்து பைப்பில் கொடுக்குறேன். லைட் எரியும் பாருங்கள். உங்களுக்கு எர்த்து வந்து பர்ஃபெக்டாக வருது. எர்த்து வந்து பர்ஃபெக்டாக வருது. ஏன்னா நம்ம மூன்று அடி போட்டிருக்கோம், உப்பு எல்லாமே வந்து ஃபில் பண்ணியிருக்கோம். இது வந்து நல்லா பர்ஃபெக்டாக வருது. இதில் வந்து மூடி மறைக்கிற வேலை, மூடி மஸ்தான வேலையெல்லாம் இல்லை. இங்கே நம்ம வந்து ஜெனுவனாக நம்ம கற்றுக்கிட்ட விஷயத்த சொல்லி கொடுக்குறோம். ஓகே, இது ஹண்ட்ரட் பர்சன்ட் எர்த்து வருது. ஓகே, இதை எடுத்துருவோம். இப்போ அடுத்ததாக இப்போ நம்ம என்ன டெஸ்ட் பண்ணி காட்ட போகிறோம் அப்படின்னா, ஆங்கிள் கிரைண்டர் மிஷின் எடுத்திருக்கோம். ஆங்கிள் கிரைண்டர் மிஷினுடைய ஒரு லீடு ரொம்ப கவனமாக வேலை செய்யணும். சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கிறோம். ஒரு லீடு பேஸில் கொடுத்துட்றோம். இப்போ சுவிட்சை ஆன் பண்ணிக்கிறோம். அங்கே மிஷின் ஆனில் இருக்குது, உங்களுக்கு தெரியுது. இங்கே இப்போ நம்ம கொடுக்க போகிறோம், எர்த்தில் கொடுக்க போகிறோம். அங்கே மிஷின் வந்து ரன் ஆகும். சத்தம் கேட்குது, மிஷின் ரொட்டேட் ஆகிறது தெரியுதா தெரில. ஏன்னா என்னால் வீடியோவை எடுத்துக்கிட்டு ஒரு செவன் ஃபிஃப்டி வாட்டு கூட இதால் வந்து லைன் சப்ளை கொடுக்க முடியுது அப்படின்னா ஒரு பர்ஃபெக்டான எர்த்து இதில் வருது அப்படிங்கிறது தான் விஷயம். ஆஃப் பண்ணிக்கலாம்.
எடுத்துடுறோம். இப்போ எர்த்து டெஸ்டிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது பே அதாவது ஹார்ட் லெவல் அப்படின்னு சொல்லுவோம். டைரெக்டாக எர்த்து பாயிண்டில் செக் பண்ணுறது. இது இல்லாமல் மீட்டரில் செக் பண்ணலாம், சுவிட்ச் போர்டில் செக் பண்ணலாம் எர்த்து வருதா அப்படிங்கிறது. இந்த எர்த் வந்து என்ன பர்பஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நிறைய இடங்களில் பேசிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஒரு புதியதாக வீடு கட்டக்கூடியவங்க, work shop இல் வாட்டர் வாஷ் மிஷின் போடணும்னு யோசிக்கிறவங்க, அடிக்கடி வீட்டில் இருக்கக்கூடிய கிரைண்டர் ஷாக் அடிக்குது, ஃப்ரிட்ஜு ஷாக் அடிக்குதுன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு அருமையான பதிவாக இருக்கும். தேவைப்படுறவங்க பயன்படுத்திங்க. இது வந்து eleventh gear Tamil motor channel. நான் உங்கள் சிவா. சாலை விதிகளை மதிப்போம், பாதுகாப்பாக கவனமாக வாகனங்களை வைப்போம். நன்றி, பாய்.